வணக்கம். இன்றைய செய்திகள். ஓரணியில் தமிழகம் என்பது தேவையில்லாத வேலை. இந்தியாவில் எல்லா மாநிலங்களைப் போல தமிழகமும் ஓர் அணியில்தான் இருக்கிறது. ஜாலம் மக்களை ஏமாற்றும் வேலை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்தவிதமான குழப்பமும் இல்லை. என்னை பொறுத்தவரை திமுக இந்த நாட்டிலேயே இருக்கக்கூடாது. குர்ஆன், பகவத்கீதை, பைபிள் போன்றவற்றை அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடாது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி முதல்வர் வேட்பாளராக பழனிசாமியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஏற்கனவே அறிவித்து விட்டார். அதில் எந்த குழப்பமும் இல்லை என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கூறியுள்ளார். திமுக மீது மக்கள் மன்றத்தில் கோபம் இருக்கிறது. மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற எண்ணம் இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி முழுமை பெற வேண்டும். திமுக கூட்டணியில் இருந்து கட்சிகள் வெளியேற வேண்டும். தேர்தலுக்கான சூடு இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அத்தகைய சூடு வரும்போது தேசிய ஜனநாயக கூட்டணி முழுமையான வடிவம் பெறும் என்றும் முதலமைச்சர் வேட்பாளர் பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டணி முதல்வர் வேட்பாளராக பழனிசாமியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஏற்கனவே அறிவித்து விட்டார். அதில் எந்த குழப்பமும் இல்லை. எதிர்க்கட்சியினர் குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். தமிழகத்தில் 100 நாள் வேலை திட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருப்பது உண்மை. ஈரோடு மாவட்டத்தில் 2 ஊராட்சிகளில் முறைகேடு நடந்திருப்பதை ஆவணப்படுத்தி மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளோம் என்றும் annamalai கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகராட்சியில் உங்களுடன் stalin முகாமில் குடிநீர் இணைப்புக்கு பெயர் மாற்ற கோரி விண்ணப்பித்த வழக்கறிஞரிடம் நகராட்சி ஊழியர் லஞ்சம் கேட்டுள்ளார். திமுக ஆட்சியில் எங்கும் எதிலும் லஞ்சம் என்ற சூழல் நிலவும் நிலையில் இது அதிர்ச்சி அளிக்கவில்லை. தமிழகத்தில் நடப்பது திமுக ஆட்சி என்பதையே இந்த நிகழ்வு உறுதி செய்திருக்கிறது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். அத்துடன் உங்களுடன் stalin திட்டத்தில் எந்த புதுமையும் இல்லை. குறைந்தபட்சம் இந்த முகாம்களில் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீதாவது லஞ்சம் வாங்காமல் நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனால் விண்ணப்ப மனுவில் இருந்த அலைபேசி எண்ணை எடுத்து லஞ்சம் கேட்டு அரசு ஊழியர் கட்டாயப்படுத்தி இருக்கிறார். இதனால் உங்களுடன் stalin முகாம்களா அல்லது ஊழலுடன் stalin முகாம்களா என்ற கேள்வி எழுகிறது. இந்த முகாமால் எந்த பலனும் கிடையாது. இதற்கு பதில் சேவை உரிமை சட்டத்தை நிறைவேற்றினாலேயே அரசின் அனைத்து சேவைகளும் லஞ்சம் இல்லாமல் மக்களுக்கு கிடைக்கும் என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இலங்கை கடற்படையினரின் கெடுபிடியால் ராமேஸ்வரம் பகுதியில் 90% மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் வீடுகளில் முடங்கியுள்ளனர். மீன்பிடி தடைக்காலம் முடிந்து ஜூன் 15ஆம் தேதி முதல் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் பகுதி மீனவர்கள் மீன்பிடிக்க சென்ற நிலையில் இலங்கை கடற்படையின் கெடுபிடியால் தொடர்ந்து தொழில் நஷ்டம் ஏற்பட்டது.
மேலும் மீனவர்கள் பலர் கைதாகி சிறையில் உள்ளனர். இப்பிரச்சனையால் வாழ்வாதாரம் பாதித்த ராமேஸ்வரம் பகுதியில் கடந்த சில நாட்களாக பெரும்பாலான மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. இந்நிலையில் ராமேஸ்வரம் மண்டபம் மீனவர்களில் 90% பேர் மீன்பிடிக்க செல்லாமல் வீடுகளில் முடங்கினர். இதனால் 80 படகுகளை தவிர மீதமுள்ள 850 விசைப்படகுகள் கடற்கரையில் நிறுத்தப்பட்டுள்ளன. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை கிராமத்தில் உள்ள வேதமாரியம்மன் கோவில் திருவிழா நடக்கும் போது பட்டியலின மக்கள் வசிக்கும் தெருக்களில் தேர் செல்வதை மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை கிராமத்தில் வேதமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் தேர் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்குள் வருவதற்கு மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவிப்பதாக வேப்பந்தட்டை கிராமத்தைச் சேர்ந்த வினோத்குமார், மணிவண்ணன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி தனிப்படை போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் திருப்புவனம் அரசு மருத்துவமனை மருத்துவர் உட்பட 6 பேரிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தியுள்ளனர். தருமபுரி அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து மோதியதில் சாலையோரம் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி உயிரிழந்துள்ளார். போட்டித் தேர்வு சந்தேகங்களுக்கு விளக்கம் பெற குறைதீர் மையத்தை அலுவலக வேலை நேரங்களில் தொலைபேசி வழியாக தொடர்பு கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு எதிராக அமலாக்கத்துறை மேல் நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதித்த நிலையில் நோட்டீஸ் அனுப்பியதை ஏற்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி படிப்புகளுக்கான இணையதள விண்ணப்ப பதிவு இன்று தொடங்கியுள்ளது. நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மது அருந்துதல் உடல் நலனுக்கு தீங்கு விளைவிக்கும் என மது பூட்டிகளில் குறிப்பிடுவதைப் போல எந்த அளவு மது அருந்தலாம் என்பதையும் குறிப்பிட உத்தரவிடக் கோரி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.